வணக்கங்க. நம்ம இப்போது rasam powder ரெடிமேட் செய்ய போகிறோம். அது வந்து அதுக்கு தேவையான பொருள் வந்து துவரம்பருப்பு. நீங்கள் எந்த கப்பில் எடுக்கிறீங்களோ அந்த கப் அளவு எல்லாமே பொருளையும் எடுத்துக்கலாம். துவரம்பருப்பு நான் ஒரு கப்பு எடுத்திருக்கேன். தனியா கொத்தமல்லி அது ஒரு கப்பு. அதே அரை கப்பு அளவுக்கு அரை கப்பு ஜீரகம். அது வந்து அதை விட கம்மியாக ஒரு சின்ன கப் அளவுக்கு, அதில் பாதி அளவுக்கு மிளகு, பாசிப்பருப்பு ஒரு சின்ன கப் அளவுக்கு, பெருங்காயம் வந்து நம்ம ஏன்னா ரசப்பொடி ரெடியாக வச்சுப்பாங்க இல்லைங்களா, அதனால வந்து கூடுதலாக போட்டு வறுத்து அரைப்போம். இந்த மிளகாய் வந்து ஒரு இருபது எடுத்து வச்சுருக்கேன், காஞ்ச மிளகாய். பூண்டு வந்து ஒரு அரை கப் அளவு, கருவேப்பிலை ஒரு அரை கப் அளவு, உப்பு வந்து கல் உப்பு. இதெல்லாம் நம்ம வந்து எண்ணெய் வந்து ஃபஸ்ட்டு பூண்டு மட்டும் எண்ணெயில் நல்லா கொஞ்சம் வறுத்து எடுத்துடணும். அதோடவே இந்த பருப்பெல்லாம் நம்ம வறுக்க போகிறோம். பாருங்க, கடாய் வச்சுருக்கேன். கடாய் காஞ்சிடுச்சு. சிம்மில் வச்சுக்கோங்க அடுப்பை. ஒரு ஒரு ஸ்பூன் அளவுக்கு விட்டா போதும். இந்த பூண்டு அப்படியே தோலோடு தான் போட்டிருக்கேன். ஃபஸ்ட்டு பூண்டு மட்டும் கொஞ்சம் நல்லா ட்ரை ஆகிற அளவுக்கு வறுத்து காட்டும். பாருங்க, இந்த அளவுக்கு வறு வறுத்த உடனே சில சமயம் பூண்டு வந்து அந்த முழுசா போடுறதுனால வெடிக்கும். கொஞ்சம் தள்ளி நின்று வறுத்துக்கோங்க. ரெண்டு நிமிஷம் தானே. பாருங்க, நல்லா உள்ள இருக்க தண்ணியாக ப்ரௌனா, கொஞ்சம் ப்ரௌனா. இப்போ இதோடவே இந்த பெருங்காயத்தை ஃபஸ்ட்டு அந்த எண்ணெயில் போட்டுருவோம். இந்த பாருங்க, கருப்பு கலரில் எல்ஜி பெருங்காயம் இருக்கு இல்லையா, அது போட்டிங்கன்னா நல்லா வாசமாக இருக்கும். இல்லை எல்ஜி powder வந்து போடணுன்னா நீங்கள் அப்போவே rasam வைக்கிறப்பவே போட்டுக்கலாம். நம்ம இதை இப்போ வறுத்து இதோட அரைக்கிறதுனால வறுக்கிறேன். அந்த எண்ணெய் இந்த மிளகு போட்டு இந்த ரெண்டு நிமிஷம் பொறுத்துட்டு அதோடவே சீரகம் போட்டுடலாம். அதாவது ரொம்ப பொரியணும் அப்படின்னு இல்லை, அதை சூடு பண்ணுற மாதிரி நம்ம வந்து வறுக்கிறோம், அவ்வளோதான். அப்போதான் மிக்சியில் அரைப்படும். பாருங்க, இதோட அந்த காஞ்ச மிளகாய் போட்டுருவோம், கூட கருவேப்பிலை. அந்த சிம்மில் வச்சுட்டு நீங்கள் பண்ணணும். அப்போதான் நல்லா தீஞ்சாம ஒரே மாதிரி வறுக்கும். கருவேப்பிலை நிறம் மாறாம அப்படியே நல்லா அதோட சூட்டோட வந்து பச்சையா ட்ரை ஆகிடும். இதை எடுத்து அந்த பூண்டோட எல்லாம் மிக்ஸ் பண்ண மாதிரி ஒரே ஒரே பாத்திரத்தில் கொட்டி வச்சுக்கணும். ஏன்னா நம்ம தனியாக போட்டு பாருங்க, வறுக்கும்போது தனியா லைட்டாக வெடி இதாகும் பாருங்க, வெடிக்கும் போட போடன்னு. ஏன்னா தீஞ்சிடாமல் இருக்கணும் இல்லையா? அப்படி வெடிக்கும் பட்சத்தில் பாருங்க வாசமாக நல்லா வறுத்தணும். ரொம்ப கருகிலாம் இருக்கக்கூடாது. அது பாசி பருப்பு. ஏன்னா ஒவ்வொரு பொருளும் துவரம் பருப்பு கெட்டியாக இருக்கும், பாசி பருப்பு கொஞ்சம் ஸ்லிம்மாக இருக்கும். அதுக்கேற்ற மாதிரி நம்ம தனித்தனியாக போட்டு வறுக்கும் போது அது ஈஸியாக வறுத்துடும், கலரும் தீஞ்சாமல் இருக்கும். இதே போல் துவரம் பருப்பையும் வறுத்துட்டு அந்த கல் உப்பையும் வறுத்து கொஞ்சம் ஒரு தேவையான அளவுக்கு இப்போ ஒரு ரெண்டு ஸ்பூன் போட்டு அதோட வறுத்தெடுத்து நல்லா ஆற வச்சுட்டு மிக்சியில் அரைக்கணும். அரைக்கிறப்போ காட்டணும் பாருங்க. இப்போ நல்லா ஆறிடுச்சு. இதில் வந்து நம்ம இந்த பூண்டு பெருங்காயம் மட்டும் தனியாக அப்படியே லைட் எடுத்து வச்சுக்கோங்க ஒரு கப்பில். ஏன்னா இதை ஃபஸ்ட்டு நம்ம powder பண்ணும்போது பூண்டு பெருங்காயம் உடனே போட்டால் powder அரைப்படாது. அதனால நம்ம அதை அரைச்சிட்டு லாஸ்ட்டில் வந்து இதை போட்டு ஒரு அரை அரைக்க போகிறோம். பாருங்க, இந்த மிளகாயெல்லாம் ஃபஸ்ட்டு அதுலேருந்து ஃபஸ்ட்டு மிளகாயோடு சேர்ந்த மாதிரி ஃபஸ்ட் போட்டுருங்க. அப்போது அது நல்லா பாதி அரைஞ்ச பின்ன அந்த பருப்போட போடணும். அடுத்த ஸ்டெப்பு பூண்டு பெருங்காயம் போடணும். போட்டு நல்லா சுற்றி விட்டு அரைச்சி பாருங்க, ஒரு ரெண்டு நிமிஷம் ஊட விட்டோம். இப்போ இந்த மிளகாயெல்லாம் நல்லா அரைப்பட்டுச்சா, இதோடவே இந்த கொஞ்சம் பருப்பெல்லாம் அப்படியே பாருங்க. இப்போ பூண்டு போட்டு பெருங்காயெல்லாம் போட்டு நல்லா பாருங்க கொர கொர கொரன்னு அரைச்சாச்சு. நீங்கள் அப்போ அரைக்கும் போது கூட இந்த மாதிரி ஸ்பூன் வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு மிக்ஸ் பண்ணிட்டு அரைச்சி அரைச்சிங்கன்னா அடியில் போய் நல்லா கட்டியாக அப்படி தேங்காது, அரைக்கிறதுக்கும் ஈஸியாக இருக்கு. இல்லைன்னா பிளேடில் வந்து சிக்கிடும். இப்போ பாருங்க நல்லா பவுடரா பாருங்க. அந்த ஃபஸ்ட்டு மிளகா பாதியோட போட்டோம். அது பிறகு மே மீதமில்ல பருப்பு மிளகு ஜீரகம் எல்லாம் போட்டோம். அதோட இப்போதான் பூ இந்த பூண்டு பெருங்காயம் போட்டு அந்த ஸ்பூனில் நல்லா ஒரு தடவை மிக்ஸ் பண்ணிடுங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு அரைச்சிடணும். பாருங்க நல்லா அரைச்சிட்டோம். இது போல் நல்லா ஆற வச்சுட்டு ஒரு டைட்டாக பாட்டிலில் powder மூடி போ டைட்டாக இருக்கிற மாதிரி பார்த்து பாக்ஸில் வச்சுக்கோங்க. இது வந்து நல்லா ஒர்க் பண்ணுறவங்களுக்கெல்லாம் ரெடி பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா ஈஸியாக இருக்கும் செய்யறதுக்கு. எப்போ வேணாலும் வச்சுக்கலாம் rasam.
Rasam இல்லாமல் எப்பவுமே யாரும் சாப்பிட மாட்டாங்க இல்லைங்களா, நிறைய பேர் வீட்டில். அதை ஈஸியாக எப்படி செஞ்சுக்கலாம் அப்படின்னு மாதிரி தான். பேச்சுலர்ஸ்க்கெலாம் யூஸ் ஆகும். எனி டைம் rasam வச்சோமா, ஒரு ஊறுகாய் அரைச்சோமா, ஏதாவது ஒரு தொக்கு பண்ணோமா, டெய்லி rasam வேணும். அதுதான் ஜீரண பொருள். உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.